ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது பனமலைப்பேட்டையில் இருக்க சிவன் கோயில். அதோட அழகை பாருங்கள். இது பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம் கோவிலை பார்க்க. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற கோவில் பார்த்திங்கன்னா பனமலை தாளகிரீஸ்வரர் ஆலயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சிவன் கோயிலுங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் மாவட்டத்தில் பனமலைன்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு அந்த கோவில். அதாவது செஞ்சிலேருந்து அனந்தபுரம், அனந்தபுரம் பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இது செஞ்சிலேருந்து 23 கிலோமீட்டர் வருங்க இந்த கோவில். இந்த கோவிலுக்கு தாளகிரீஸ்வரர் அப்படின்ட்டு ஏன் பேர் வந்துச்சுனாக்கா, தாள்னாக்கா ஒரு பனை மரத்தை குறிக்குங்க. அதாவது பனை மரத்தை தலைமரமாக கொண்ட சிவன் கோயிலில் இதுவும் ஒன்றுங்க. இந்த கோயிலை யார் கட்டினாங்க பார்த்தீங்கன்னாக்கா ராசசிம்மன் அப்படின்னு அழைக்கப்பட்ட இரண்டாம் நரசிம்ம பல்லவன், அதாவது பல்லவர் காலத்தில் கட்டின கோயிலுங்க இது அப்படின்னு பல்லவ மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் நம்ம மகாபலிபுரத்தில் இருக்கிற கடற்கரை கோயில், kanchipuram த்தில் இருக்கிற கைலாச கோயில், அப்புறம் இந்த பனமலையில் இருக்கிற தாளகிரீஸ்வரர் கோயில், இந்த 3 கோயிலுமே அந்த அரசர் தாங்க கட்டியிருக்காரு. அப்படியே அந்த கோயில் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா பனமலை கிராமத்துக்கு உட்பட்ட அந்த ஏரி இருக்கு இல்லைங்களா, அந்த ஏரியை ஃபுல்லாக பார்க்க முடியுங்க. ஏரிக்கு பக்கத்துலேயே இருக்க அப்படியே ஒரு சிறிய குன்று மேலே தாங்க அந்த கோயிலே கட்டப்பட்டிருக்கு. அதுவும் 7ஆம் நூற்றாண்டில் கட்டிருந்துங்க. அதோட கட்டுமான அமைப்பை நீங்களே பாருங்கள், அதோட அழகை. அப்புறம் மேலே வந்தீங்கன்னாக்கா சுனை ஒன்று இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் 2 சுனை இருக்குது. இது மழைக்காலங்களில் போனீங்கன்னா அழகாக அதில் தண்ணி, நம்ம எப்படி சொல்கிறது, ஸ்விம்மிங் பூல் மாதிரி பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த சுனைகள். நீங்களே கொஞ்சம் அப்படியே சுற்றி பாருங்களேன். அப்படியே இயற்கையான எழில் கொஞ்சம் இடத்துல பார்த்து கோவிலை கட்டியிருக்காங்க அரசர்கள். இதுதாங்க அந்த கோவிலோட கோபுரம். கோவில் அமைப்பை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லவ மன்னர்களோட கட்டின கோபுரம் இதாங்க. நம்ம மாமல்லபுரத்தில் இருக்க அந்த கடற்கரை கோயில் மாதிரியே இருக்கும் பாருங்கள் கோபுரம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
கோவில் உள்ளே இருக்கிற கட்டிடக்கலையை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.